வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம், நமஸ்காரம்மா.
அம்மா, இப்ப நம்ம ஊடகங்கள்ல ஒரு விஷயம் பரவலா போயிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சபரிமலைக்கு மாலை போடுற மாதிரியே ஆஹ் இறந்த vijayakanth அவர்களுக்கு மாலை போட்டு அவருடைய படத்தை வச்சு அர்ச்சனை எல்லாம் பண்றாரு ஒரு நபர்.
ம் ஆமாம்
இது வந்து சரியா? இந்த மாதிரி பண்ணலாமா?
அம்மா, ஒரு விஷயம் நல்லா சொல்கிற கேளுங்க. நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்கள் அத்தனை பேரும் எடுத்துக்கிறோங்க. ராமர் எடுத்துக்கிறோங்க, சிவபெருமான் எடுத்துக்கிறோங்க. சிவபெருமான் வந்து எல்லாருக்குமே தெரியும், தோண்ட தோண்ட வந்து எல்லா இடத்துலையும் சிவனா கிளம்புறாரு அப்படின்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சமாதியில சிவனுடைய சிலையை வைக்கிறது ஆதியில இருந்து ஃபர்ஸ்ட் வந்து கல்லை தூக்கி வைப்பாங்க, அதுக்கப்புறம் சிவன் மாதிரி வடிச்சு கொண்டு போய் வைப்பாங்க.
ம். ம்.
அதாவது சமாதியை வந்து காக்கக்கூடிய சுடுகாட்டில் வசிக்கக்கூடிய சிவன் தான் அப்படிங்கிறது. அதே மாதிரி காலப்போக்கில் ஒரு அந்த சுடுகாட்டை கடந்து போறவங்க நிறைய பேர் அந்த காலத்துல கடந்து போவாங்க.
ம், ம். ம்.
இப்பதான் வந்து இடுகாடுல சுடுகாடை வந்து மிஷின்லாம் வச்சிருக்காங்க. அப்படி இருந்தாலும் ஊருக்குள்ளலாம் வந்து கூட பார்த்துக்கோங்க, உங்களுக்கு சுடுகாடு வந்து மிஷின் வச்சிருப்பாங்க.
ம். ம், ம்.
அதுவும் ஆன்மாவை எரிக்கிறது தானே, இறந்து போன சடலத்தை எரிக்கக்கூடியது தான்.
ஆமா. ம்.
ஏன்னா அந்த காலத்துல ஒரு க தனி காட்டுக்குள்ள வச்சிருப்பாங்க. அதை கடந்து போறதுக்கு அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஏன்னா அங்க வந்து மிருகங்கள், துஷ்ட மிருகங்கள், நாய்கள், பூனையில வெறி வெறி பூ பூனைன்னு சொல்லுவாங்கல்ல, வெறி பிடிச்சிட்டா அது முத்துன பூனைன்னு சொல்லுவாங்க, வெறி அந்த பூனை.
ம். ம். ஆமாமா.
அது மாதிரி நாய்கள்லையும் முத்துன நாய் அந்த மாதிரி கொ கொடூரமா இருக்கும். அந்த மாதிரி கொடூரமானங்களை அதனால சுடுகாட்டை கடந்து போகும்போது ஆன்மா ரீதியாகவும் மிருகத்துடைய தொல்லையும் அதிகமாக ஏற்படும்.
ம். ம்.
கடந்து போகும்போது சிவனை நினைச்சு நினைச்சு கும்பிடுவாங்க.
ம். ம்.
காலப்போக்கில் வந்து சபம் சிவம்ங்கிறது ஒன்றா ஆகிப்போச்சு.
ம், ம்.
ஆனா தன்னுடைய வீட்டுல ஒரு மரணம் ஏற்பட்டா அந்த மரணத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, ஆஹ் முப்பது நாள் ஆகட்டும், ஒரு வருட காலங்கள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்கள தூக்கி போட்டுருவாங்க. அவங்கக்கிட்ட சொத்து வித்து உடைமைகள் நகைகள் இதுகளை வந்து தனக்கு அபகரிச்சுக்கிருவாங்க. அவங்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஆனா நம்ம தசரத மகாராஜா மாதிரி இவங்க வந்து இவர் செய்த தர்மம் இவங்களெல்லாம் அந்த அந்த எண்ணங்களை யாரும் காசு கொடுத்து இதை செய்யின்னு சொல்றது இல்லை.
ம். சொல்லல, சொல்லல.
எண்ணங்களை வந்து உணர்வு பூர்வமா அதை வந்து அவங்கள ஆக்டிவ் பண்ண சொல்லணும். நிறைய பேர் vijayakanth மாதிரி விஜய் சார் மாதிரி ஆக்டிங்லாம் பண்றாங்க.
ம். ம்.
அதே மாதிரி நிறைய பேர் அவங்கள கும்பிடுறாங்க. நிறைய பேர் தன்னுடைய சொந்த குடும்பத்துல இழந்திருப்பாங்க, அவங்கள நினைச்சு கூட வேதனைப்பட மாட்டாங்க.
ம்.
ஆனா அவர்கிட்ட எந்த பலனும் அவங்க அனுப்பிச்சிருக்க மாட்டாங்க. ஏன் சாப்பிட்டவங்க கூட அங்க வந்து அழுதுருக்க மாட்டாங்க.
ம்.
சாப்பிடாத ஒரு நபர் வந்து அவங்கள வந்து அழுக வைக்கும். அது இதயபூர்வமாக அந்த ஆன்மா வந்து அந்த இதை வந்து தூண்டி வைக்கும், உணர்வுகளை தூண்டும்.
ம். ம். ம், ம்.
ஒருத்தவங்க இருக்காங்க ஹாஸ்பிட்டலில் கிடக்காங்க, பெட்டில் கிடக்காங்கன்னா அவங்களுக்கு மனசுக்கு ரொம்ப ஈர்ப்பானவங்களை பாதையில வரும்போதே இவங்களுக்கு தெரிஞ்சிடும், இன்னார் வந்துட்டு இருக்காங்க, அங்க வர்றாங்க பாருங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது ஒரு காந்த சக்தி, ஈர்ப்பு சக்தி வந்து தூண்டும்.
ம், ம்.
அது மாதிரி இவரை வந்து இறந்துட்டாலும் இவர் கொண்டு போயிட்டாலும் இவருடைய மரணத்துக்குள்ள வந்து ஒரு விஷயம் இருக்கு, அதை அவங்க வீட்டுல சொல்றேன்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
அவங்க யாரும் வந்து கேட்கவும் இல்லை. அது மாத்திரம் இல்லை, அவர் பிஆர்ஓ ஆனந்த் அவருக்கு ஃபோன் பண்ணி நான் பேசவும் செஞ்சேன்.
ம், ம். ம், ம், ம்.
அவர் இந்த கேட்டு சொல்றேம்மா கேட்டு சொல்றேன்னாரு. அவர் அவங்க ஊர் பக்கம் ஏதோ எங்க ஊருக்கு வந்திருக்கேம்மா அப்படின்னாரு.
ம்.
இந்த ஒன்பதாம் தேதி அவருடைய சமாதியில உட்கார்றதுன்னு கேட்டேன். அதுக்கு வந்து பர்மிஷன் எதுவும் கிடைக்கல. நான் வந்து ராமேஸ்வரம் கடற்கரையிலே போய் நான் உட்கார போறேன்.
தை தை அமாவாசைக்காக.
தை அமாவாசை ரொம்ப மெயினானது. வருஷம் நீ இந்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் காத்திருக்கணும்.
ம். ம்.
அந்த கேட்டிருந்தேன், வரல. ஆனாலும் இவங்க நான் அவங்க நீங்க பூஜை பண்ற கேள்விக்கு இதுக்கும் உள்ள கேள்விக்கும் சம்பந்தம் இருக்கானா இருக்கு.
ம். ம்.
ஏன்னா அவர் வந்து மனப்பூர்வமா தெய்வமாவே நினைச்சு கும்பிடுறாங்க. நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு வீட்டுகள்லையுமே நீங்க தெய்வமா நினைச்சு கும்பிடணும்னு சொல்றேன்.
ம். ம்.
தன்னுடைய கூட இருந்து வளர்ந்தவங்க போனவங்கள தீட்டுங்கிற பேர்ல அந்த ஆன்மாவை துன்பப்படுத்தாதீங்க, ஒதுக்காதீங்க.
ம்.
நீங்க கும்பிடலாம், சாமிக்கு நிகரா படங்களை வைத்து கும்பிடலாம். ஏன் கேளுங்க, காந்தி வந்து சுட்டு கொல்லப்பட்டாரு.
ம்.
அவர் வந்து அகால மரணம் அடைந்தவர்.
ம்.
அவர் படத்தை வந்து நம்ம நோட்ல போட்டிருக்கோம்.
ம். ம்.
அதையே சாமிகிட்ட வச்சுதான் பூஜை பண்றோம்.
ம்.
ஆஹ் காந்தி படம் போட்டிருக்காரு, வேணா தனியா ஒதுக்கி வைக்கிறீங்களா? லட்சுமி தேவி கிட்ட கொண்டு போய் வச்சு பூஜை பண்றீங்க.
ம்.
அப்ப தன்னை கூட உள்ளவங்க, தன்னோட உறவா இருந்தவங்க, தான் குடும்பம் நிலைச்சி இருக்கணும்னு பாடுபட்டவங்களை நம்ம வந்து ஒருபோதும் தூக்கி எறியக்கூடாது.
கண்டிப்பா.
அவரை வணங்குற இந்த நல்ல இதுல வந்து எல்லாரையுமே வணங்கலாம், ஆஹ் வணங்கணும்.
ம்.
அப்படி வணங்க வணங்கும் போது அந்த ஆன்மாவுக்கு அதிகமான சக்தி உரு கிடைக்கும்,
கண்டிப்பா, கண்டிப்பா.
உரு கிடைக்கும். இதுக்கு வந்து சொற்களத்தை வந்து இடம் கிடைக்கும்.
ஓ!
ஆனா அவர் இருக்கும்போது கூட அவருக்கு அவர் அடிக்கடி அவர் மனசுல நொந்துகிட்ட ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், என்னை விட்டு எல்லாருமே பிரிஞ்சு போயிட்டாங்க, நான் உணவு போடுறேன், நன்றி இல்லாம இருக்காங்க, பரவாயில்ல என்னால முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னு குடும்பத்திலயுமே அவர் வந்து கொஞ்சம் ஒரு சில விஷயம் அவங்க வரட்டும் தான் நான் இது காத்திருக்கேன்.
ம். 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 ம்.
சரியா?
ம், ம்.
அப்படிப்பட்ட காலகட்டத்துல இப்ப அவரு அந்த வருத்தம், ஒரு மனிதன் சாகுன தருவாயில நான் இப்படிதான் இறக்க வேணும், இப்படி எனக்கு ஒரு மக்கள் வேணும், இப்படி மக்களுடைய ஆதரவு எனக்கு வேணுங்கிற ஒரு எண்ணத்திலேயே இறக்கும் போது அந்த எண்ணங்கள் பூர்த்தி ஆகும். ஏன் எங்க அப்பா இராணுவத்துல இருந்தார், மிலிட்ரி எக்ஸர்வீஸ்மேன். ஆனா அவர் ரிசைன் பண்ணிட்டாரு.
ம்.
அவருடைய எண்ணம் எங்க அப்பா சொல்லிக்கிறாங்க, ஒரு குக்கிராமத்து கிராமத்துல இருந்தோம், அந்த இளையாங்குடி கீழாய்க்குடி கிராமத்துல இருந்தோம்.
ம்.
அங்க வந்து அந்த நாள்ல வந்து எங்க அப்பா உயிர் இறக்கும் போது இருட்டுக்குள்ளேயே இருந்தார், கரண்டே இல்லாம இருந்துச்சு. அஞ்சு வருஷம் கரண்ட் இல்லை, தேவையில்லாம பங்காளிய கேஸ் போட்டு கரண்டே இல்லாம அவர் ஒரு டிவி கூட பார்க்காம இருந்தார்.
ம்.
ஆனா அவர் சொல்லுவாரு, ஜெகஜோதியா இருக்கணும், போலீஸ் வந்து குண்டு முழங்க முழங்க என்னுடைய இதை அடக்கம் பண்ணணும்.
ம்.
அதுக்கு சாத்தியமே இல்லை.
ம்.
அதாவது ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டாரு, நாங்கள் இருக்கிறது கிராமம், போலீஸ் வர்றதுக்கு எந்த சாத்தியமே இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் அவர் இறந்து உயிர் போய் அவர் உடலை கொண்டு போய் அடக்கம் பண்ண அந்த ஊரே இருட்டாயிருச்சு. ஆனால் இவருக்கு வந்து ஜெனரேட்டர் வச்சு விடிய விடிய எரிஞ்சிச்சு ஜெகஜோதியா.
ம்.
அதே மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்கு போலீஸ் எல்லாம் அங்கே வந்து குண்டு முழக்கம் இது பண்ணி இவருடைய சமாதியை வந்து எரிச்சாங்க.
ம். ம்.
அவருடைய ஆன்மா அடங்கின பிறகு அது வந்து சாத்தியமாச்சு.
ஓ!
அதே மாதிரி இவர் அந்த விரக்தியா ஃபீல் பண்ணார்ல, அதுதான் அதிகமா அவர் வந்து மனசுல உட்கார்ந்துச்சு.
ம். ஆமா.
எல்லாரும் நம்ம கூட உள்ளவங்க எல்லாம் துரோகியா ஆயிட்டாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க, நான் எதுவும் செய்யலையே, யாருக்கும் என்னமும் செய்யலையே, நல்லா பேசினேன், உண்மையை பேசினேன், அது வந்து இவங்களை எகெயின்ஸ்டா எடுத்துக்கிட்டாங்களேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு.
ம். ம். ம்.
அந்த ஈர்ப்பு இப்ப எல்லா மக்களையுமே அவரை வந்து நான் வீட்டுல ஒரு தெய்வமா வணங்குறதும், ஏன் நானே வந்து என்னுடைய கோயில்ல வந்து அவருடைய ஆத்ம சாந்தி பூஜையை நான் பண்ணினேன். யார் பார்க்கணும் வைக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆமா.
ஆனால் பிரபஞ்சம் பார்க்கணும், அவரை நான் தொடர்பு கொள்ளணுங்கிறதுக்காகவும், அதே மாதிரி அவருக்காகவும் இன்னொன்று ஒரு சிலருக்காகவும் இந்த தை அமாவாசையில நான் கடற்கரையில விடிய விடிய நைட்ல இருந்து காலையில வரையும் உட்காருவேன்.
ம். ம்.
ஆனா இந்த இது வந்து அவருடைய சமாதியில உட்கார்றதாக கேட்டேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
நான் ஆனந்த் அவர் வந்து பிஆர்ஓ அவர் வந்து எனக்கு வந்து சரியான பதில் வரல. ஆனா இனி பதில் வந்தாலும் டைம் இல்லை எனக்கு அங்கே போகிறதுக்கு.
ம்.
நான் இருக்கிறது ராமேஸ்வரம், நான் எனக்கு தேடி நிறைய மக்கள் வர்றாங்க.
ம். கண்டிப்பா.
இதே இதை நான் பிரபஞ்சத்தை நோக்கி கடற்கரையில உட்காருவேம்மா. இதான் உறுதி.
நிச்சயமா. நல்ல விஷயம்மா. அப்போ அவர் செய்தது ஒரு நல்ல செயல் அப்படின்னு தான் நீங்க சொல்றீங்க இல்லையா?
நல்ல செயல். அவரை வந்து அவர் இல்லை, யாருமே இறந்தவர்களை சாமிக்கு நிகராக வைத்து கும்பிடலாம். சாமியை ஒருத்தவங்களும் பார்க்கவே இல்லை இது வரையும். ஆனா எங்களை மாதிரி ஆளுக பார்த்துருக்கோம், சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, கேலி செய்யும்.
ம்.
ஆனா சாமிக்கு நிகராக இருந்த நம்ம கூட உறவினரை சாமிக்கு நிகராக வைத்து கும்பிடலாம்.
ம்.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நான் கும்பிடுவேன்.
ம்.
இதான்.